அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்குமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேட் இருக்கும். ஆனால் பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து Tamil, maths, physics, English, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, physical director grade one, அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர், இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் நம்முடைய அகாடமியில் எல்லா மேஜருக்குமே வந்து கிளாஸு டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. சேம் டைம் இந்த கோச் அண்ட் கைடு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். First one, P G T R B notification வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. மே மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவ் ஆனர் பிளானர் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மந்த் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவ் ஆனர் பிளானர் சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில வேக்கன்சி வந்து இரநூறு வேக்கன்சி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி மட்டும்தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராங்காக பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, எப்படிலாம் இருக்கணும், என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா பேஸ் உண்டு. அதையுமே வந்து நம்ம நல்லா சர்க்கியூட்டாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். For example, P G T R B Tamil preparation பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்ஸு, அதே மாதிரி சில ப்ரீவியஸ் சிலபஸ் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரு, சிலபஸ் இது எல்லாமே பார்த்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து படிக்க முடியும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா சிலபஸ் வந்து மாற வாய்ப்பு இல்லை. பிஜிடிஆர்பி வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதையே வந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஷின் வந்து எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதன் அடிப்படையில் வந்து ப்ரீவியஸ் கொஷினை நம்ம படிக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸ்க்குள்ளேயே வந்து நம்மளால் வந்து ஈஸியாக படிக்க முடியும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸ்க்குள்ளேயே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்கூல் புக் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கே படிக்காமல் டேரெக்டாக வந்து பிஜி லெவல் புக்கு மட்டும் தான் படிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலபஸை தாண்டி படிக்காமல் கொஸ்டின் வந்து எப்படிலாம் கேட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் ரியலைஸ்க்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்ப்போம். ஸ்கூல் புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை தகவல் நமக்குள்ளே இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை வந்து படிக்க சொல்லுவோம். ஸ்கூல் புக்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். எல்லாத்தையும் படிக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. பட் எல்லாத்தையுமே படிக்கணும், அதான் வந்து உண்மையானது. ஏன்னா நம்ம போக போகிறது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஸ்கூலுக்கு டீச்சராக தான் போக போகிறோம். அப்படி இருக்கும்போது அதையுமே வந்து நம்மளால் வந்து ஓவர் கம் பண்ணி படிக்கணும் அப்படின்னா அதை நம்ம நல்லா ஸ்ட்ரிக்டாக பேசிக் அடிப்படை தகவல் எல்லாமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஸ்கூல் புக்கை வந்து சார் நான் படிச்சுட்டேன், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டீச்சர் மட்டும் சொல்லுவீங்க, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால வந்து எனக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு வந்து என்ன நாலேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்கும். அந்த ஸ்கூல் புக் நாலேஜ் வச்சு நம்ம வந்து டெஸ்ட்டு போட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் ஐடியா கிடைக்கும். அதை வச்சே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணலாம். அதே மாதிரி யூஜி லெவல் பிஜி லெவல் படிக்கும்போது வந்து அது இன்னும் கொஞ்சம் பெட்டர் சாய்ஸாக இருக்கும். அதையுமே வந்து நம்மளால் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு திட்டமிடுதல். இப்போ ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா எதை படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே வந்து ஆயிரத்தி கொஸ்டின் வந்து நமக்குள்ளேயே கேட்டுட்ருப்போம். அப்போ அந்த கொஸ்டின்லாம் வந்து வேணும் கிளியர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ரியலைஸ் எல்லாமே வந்து படித்தா மட்டும் தான் வந்து பாஸ் பண்ண முடியும். பிளான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இப்போ படிக்கும் அப்படின்னா பிளான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு பிளான் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து கிளியர் பண்ண முடியாது. பிளான் போட்டு படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும், வின் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் வந்து நம்ம அகாடமி வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் ஃபஸ்ட்டு அனுப்புவோம். உங்களுக்கு தமிழ் மீடியமா English மீடியமா எது வேணுமோ அதனுடைய சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் சிலபஸ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின், எந்த அளவுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் இம்பார்ட்டன்ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கொடுப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் படிக்கும்போது தான் வந்து நமக்குள்ளேயே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். கொஸ்டின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, டைரக்ட் கொஸ்டினா, இன்டெரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி வந்து செல்ஃப் ரிய ரியலைஸ் பண்ண முடியும். அதனால் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஸ்கூல் புக்கு ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். ஸ்கூல் புக்கு நாலேஜே வந்து இல்லாமல் தான் இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும், இல்லைனா சம்திங் வேறு ஏதாவது ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்காது. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு என்ன மேஜர், நீங்கள் என்ன மேஜர், இப்போ மேக்ஸ் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் மேக்ஸு. அதே மாதிரி பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி அப்படின்னா அதுக்குண்டான சிலபஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் படிக்கணும். ஆனால் காமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் படித்தா மட்டும் போதும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் இன்டெக்ஸ் இன்ஸ்ட்ரக்சர் அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் படித்தா போதும்.
சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் பேசிக்கான ஒரு சில டேட்டா பேஸ் இருக்கும், அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது, ஒவ்வொரு ஃபோக்கஸ் பாயிண்ட் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின், மூணாவது ஸ்கூல் புக் டெஸ்ட்டு, நாலாவது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு syllabus wise U G, P G, reference books இதெல்லாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியலாக பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ மே மந்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து படிக்கக்கூடிய டைம் இருக்குது. ஆகஸ்ட்டில் வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கும் டெஸ்ட் எக்ஸாம் இருக்கலாம், இல்லைன்னா செகண்ட் வீக்கு, தேர்ட் வீக்கு எப்போ வேணால் டெஸ்ட் இருக்கலாம், எக்ஸாம் இருக்கலாம். ஆனால் மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா மே ஜூன் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண கொடுப்பாங்க. ஜூன், ஜூலை இந்த ரெண்டு மாதம் தான் வந்து நமக்கு வந்து முழுமையானது, அறுபது நாள் வந்து முழுமையானது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பர்டிகுலர் டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம எப்படி படிக்கணுமோ அப்படி படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து வின் பண்ண முடியுமே தவிர சும்மா நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா வின் பண்ண முடியாது. ஓகேவா? இதனால் இதை நீங்கள் மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வேக்கன்சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டென்டேட்டிவாக வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கால்புர் ஆகிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதை வந்து நீங்கள் ஒரி பண்ணவே வேண்டாம். நம்மளுக்கு தேவை ஒரு வேக்கன்சி. அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்மளால் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி இஷ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, for example zoology, physics, maths, something ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான ஒரு டாபிக், ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜி மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் என்னென்ன சப் டாபிக் வருதோ அந்த டாபிக் அந்த ஹெட்டிங் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும். Reference books, school books, U G, P G இது எல்லாம் சேர்ந்து கலெக்ட் பண்ணி அந்த பிடிஎஃப் வந்துருக்கும். அதை அவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் கொஸ்டினுமே வந்து சிலபஸ் வைஸ் அந்தந்த டாபிக் வைஸ் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்னு, மூணாவது ஸ்கூல் புக்கு டெஸ்ட்டு, நாலாவது U G P G reference books test, ஆறாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன். ரிவிஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எந்த ஒரு போட்டித் தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்கணும். ஏன்னா ரிவிஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். சும்மா படிச்சிட்டோம் படிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. படிக்கும், படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்க்கும், டெஸ்ட்டு போட்டு பார்த்ததில் வந்து நம்மளுடைய செல்ஃப் மார்க் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ஸ்கோரிங் பாயிண்ட் தெரியும். அந்த ஸ்கோரிங் பாயிண்ட்டை வச்சு நம்மளால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும், திங்கிங் வரும். அதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி படிக்கக்கூடிய மெத்தடு. நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் இன்னும் கால்புரை எப்போ வரும், வேகன்சி எப்போ வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுருக்கீங்க. டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வந்து எக்ஸாம் கால்ஃபர் ஆகுது, ஆகஸ்ட் மாதம் வந்து எக்ஸாம் நடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுபடியாக வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. நம்ம படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கணும். நல்லா ஷுவராக வந்து படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம படித்தா மட்டும்தான் முடியும், படிக்காமல் எதுவுமே முடியாது. அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு English மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து test batch, online video classes எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு செகண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கான அந்த மார்க் வேல்யூவை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நம்முடைய சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் டெய்லியுமே வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.